வணக்கம். ஞானம் அடையிறது இல்லனா ஆன்மீக விடுதலை, இதெல்லாம் பல வருஷம் கஷ்டப்பட்டு போராடி அடைய வேண்டிய ஒரு விஷயம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா ஞான விடுதலைன்னு ஒரு புத்தகம் நம்மளோட அந்த நம்பிக்கையை மொத்தமா உடைக்குது. ஞானம்ங்கிறது ஒரே ஒரு நொடியில கிடைக்கக்கூடியதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஞானம் அப்படின்னு சொன்னா உங்க மனசுல என்ன வருது? பல வருஷ தியானம், ரொம்ப கடுமையான பயிற்சிகள், பெரிய பெரிய தியாகங்கள், இப்படி ஒரு நீண்ட ரொம்பவே கஷ்டமான பயணம் தானே மனசுக்குள்ள ஓடுது. இதுதான் நம்மில் பலரும் நம்புற ஒரு விஷயம். சரி, முதல்ல இந்த நீண்ட பாதை அப்படிங்கிற கட்டுக்கதைய கொஞ்சம் உடைச்சு பார்ப்போம். ஞானங்கிறது பல வருஷ உழைப்புக்கு பிறகு கிடைக்கிற ஒரு பரிசு பொருள்னு நாம ஏன் நினைக்கிறோம்? அந்த எண்ணம் எங்கிருந்து வருது? இந்த புத்தகத்துல வர்ற ஒரு மேற்கோள் நம்மளோட இந்த மொத்த நம்பிக்கையுமே தலைகீழா புரட்டி போடுது. திறந்த மனதோட ஒரு மணி நேரம் கேட்டா போதும், நீங்க ஞானம் அடைஞ்சிட்டு போலாம். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. பல வருஷங்களா முயற்சி பண்றதை விட ஒரே ஒரு கணத்துல உண்மையை பார்க்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இது நமக்கு காட்டுது. அதாவது இந்த நீண்ட பாதைங்கிற கட்டுக்கதையோட மொத்த சாராம்சமே இதுதான். விடுதலைங்கிறத நாம உழைச்சு சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு பாக்குறோம். ஒரு பெரிய மலையோட உச்சிக்கு மெதுவா ஏறுற மாதிரி ஒவ்வொரு அடியா கஷ்டப்பட்டு முன்னேறி கடைசியில அதை அடையணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் ஒரு ஷாக்கிங்கான கேள்வியை கேக்குது. உண்மையான விடுதலைக்கு நேரமே தேவையில்ல, அது அவ்ளோ கடினமானதும் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை நம்மளோட மொத்த ஆன்மீக பயணமே ஒரு தப்பான புரிதல்ல தான் அமைஞ்சிருக்குன்னா? சரி, இந்த புரட்சிகரமான ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம மனசோட அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நூல் நம்ம மனச மூணு அடுக்குகளா பிரிச்சு ஒரு கிளியரான மேப் மாதிரி நமக்கு கொடுக்குது. அந்த மூணு லேயர்ஸ் என்னென்னன்னா, உணர்மனம் அதாவது கான்ஷியஸ் மைண்ட், அடிமனம் அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், அப்புறம் ஆழ்மனம் அதாவது டீப்பர் மைண்ட். இந்த மூணு அடுக்குகளும் எப்படி ஒன்னோட ஒன்னு வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் ஞான விடுதலைக்கான சாவி. முதல்ல உணர்மனம். இதுதான் நம்மளோட அன்றாட விழிப்புணர்வு. இப்போ நீங்க இத பார்த்துட்டு இருக்கீங்க, நான் பேசுறத கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? இதெல்லாமே இந்த உணர் மனசோட வேலை தான். அடுத்து வர்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிமனம். இத நம்ம மனசோட ஆட்டோமேட்டிக் பைலட் மூடுன்னு சொல்லலாம். நமக்கு தெரியாமலே நம்மளோட இயல்பு, நம்ம உணர்ச்சிகள், நம்மளோட திடீர் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. கடைசியா ஆழ்மனம். இது ஒரு மறைஞ்சிருக்கிற சூப்பர் பவர் மாதிரி. ரொம்ப தீவிரமான சூழ்நிலைகள்ல மட்டும்தான் இது வெளியே வரும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது நம்மால எப்படி பத்தடி உயர சுவரை கூட தாவி குதிக்க முடியுது? அதுக்கு காரணம் இந்த ஆழ்மனதோட சக்தி தான். சரி, இப்போ நம்ம மனசோட இந்த லேயர்ஸ்குள்ள தினமும் நடக்கிற ஒரு பெரிய எதிர்த்தை பத்தி பார்க்கலாம். இந்த நூல்ல இத அகப்போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு இதுதான் காரணம்.
இந்த உள் போராட்டத்தை ரொம்ப அழகா இந்த ஒப்பீடு விளக்குது பாருங்க. இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிற ஒண்ணுதான். உணர்மனம். அதாவது நீங்க இன்னைக்கு நான் ரொம்ப அமைதியா இருக்கணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஆனா உங்க கண்ட்ரோல்லே இல்லாத அடிமனம் சட்டுன்னு கோபத்தை வரவழைச்சிடும். இதுதான் அந்த ஓயாத உள்யுத்தம். அப்போ இங்க நிஜமான பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம கண்ட்ரோலே இல்லாத இந்த அடிமனசோட உணர்ச்சிகளை நம்ம வில் பவரை வச்சு அடக்க முயற்சி பண்றது தான். இந்த தேவையே இல்லாத போராட்டம் தான் நம்ம மன அழுத்தம், நம்ம துன்பம் எல்லாத்துக்கும் மூல காரணம். அப்படின்னா இந்த முடிவே இல்லாத உள் யுத்தத்துக்கு தீர்வு தான் என்ன? ஆச்சரியமா இருக்கு. இந்த புத்தகம் சொல்ற தீர்வு போராடுறதுல இல்ல, அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த தீர்வு என்னன்னு நினைக்கிறீங்க? அது கண்ட்ரோல் பண்றதில்ல, பிராக்டிஸ் பண்றதில்ல, வெறும் ஒரு தெளிவான புரிதல், அவ்வளோதாங்க. இங்க தான் அந்த ஆஹா மொமெண்ட் வருது. உங்களுக்குள்ள வர்ற கோவம், சோகம், பயம், இந்த மாதிரி உணர்ச்சிகள்லாம் உங்களோட தோல்வி கிடையாது. அவை வெறும் மெக்கானிக்கல் ரியாக்ஷன்ஸ். உங்க கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு சிஸ்டம்ல இருந்து வர்ற ஆட்டோமேட்டிக் பதில்கள்னு நீங்க உணர்ற அந்த நிமிஷம் அந்த போராட்டம் முடிஞ்சிடும். இதுதான் உண்மையான விடுதலைங்கிறது. உங்களுக்குள்ள தோன்ற உணர்ச்சிகளுக்கு நீங்க பொறுப்பில்ல. வானத்துல மேகம் வந்துட்டு போற மாதிரி அதுங்க உங்களுக்குள்ள தோன்றி மறையுது, அவ்வளவுதான். நீங்க அந்த உணர்ச்சிகள் கிடையாது. சரி, இந்த ஒரே ஒரு புரிதல் எப்படி ஒரே ஒரு நொடியில ஞான விடுதலைய சாத்தியமாக்குது? இதுதான் நம்ம பயணத்தோட கிளைமாக்ஸ். அப்படின்னா இந்த புரிதல் அடையறதுக்கு என்ன தகுதி வேணும்? பல வருஷ பயிற்சி வேணுமா? இல்லவே இல்ல. இந்த நூல் சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வாழ்க்கையில ஒரு உண்மையான ஆர்வம், கேள்வி கேட்க தயங்காத ஒரு திறந்த மனசு, அப்புறம் இது எனக்கு சாத்தியம் இல்லைங்கிற எண்ணத்துல இருந்து விடுதலை. இவ்வளவுதாங்க தேவை. அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விடுதலைங்கிறது எதையாவது கஷ்டப்பட்டு செய்யறதுல இல்ல, அதுக்கு பதிலா ஏற்கனவே இருக்கிற உண்மைய எந்த முயற்சியும் இல்லாம பாக்கறதுல இருக்கு. இது ஒரு செயல் இல்ல, இது ஒரு விழிப்புணர்வு. இந்த கடைசி மேற்கோள் இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சத்தையும் நமக்கு புரிய வைக்குது. முயற்சி, நேரம், இதையெல்லாம் அடிப்படையா வச்சிருக்கிற எல்லா பாதைகள்ல இருந்தும் இது தன்னை வேறுபடுத்தி காட்டுது. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்க விரும்புறேன். நீங்க இத்தனை வருஷமா தேடிட்டு இருக்கிற அந்த விடுதலை எங்கோ எதிர்காலத்துல கிடைக்கிற ஒரு பரிசா இல்லாம, ஒருவேளை அடுத்த நொடியில உங்களுக்கு ஏற்பட போற ஒரு புரிதல்லையே ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.